Bjp தனி கூட்டணியாக நிற்க போகிறாங்க. அது இல்லாமல் மூணு கட்சி கூட்டணி தான், மூன்று கூட்டணி அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிளியராக தெரிஞ்சு போச்சு அவர் சொன்னதுலேருந்து. ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இருக்க போகுது. அடுத்து தி Bjp தலைமையில் Annamalai அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய போகுது. அவர் அந்த சொன்ன மீட்டிங்லேருந்து நமக்கு தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்தாச்சு. இப்போ இந்த கடந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திமுக எந்த ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்ட மாதிரியே தெரியல உங்களுக்கு. அதுக்கெல்லாம் பயப்படவே பயப்பட மாட்டார் நம்ம Annamalai. ரெண்டு ஆடியோ வெளியே வந்திருக்கு, டிஆர் பாலு ஆடியோ ஒன்று வெளில வந்திருக்கு. அடுத்து ராஜா டூ ஜி கேஸை திருப்பி எடுக்கிறாங்க. டூ ஜி கேஸில் ராஜா என்ன சொன்னார்? சமநிலைக்கு வணக்கம், நான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களை பற்றி பேச போகிறோம். பாஜக கட்சி தமிழ்நாட்டில் எப்படி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக ஒரு துக்ளக் மீட்டிங்கில் இவர் நம்ம Annamalai அவர்கள் பேசினார். அதை பற்றி தான் நம்ம இப்போ ரெண்டு மூணு நாளாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தினார் சென்னையில், சவுத் சென்னைக்கு அப்படின்னு. அதில் ஒரு மீட்டிங்கில் ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. குறைந்தபட்சம் இருபத்தைந்து தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும், சவுத் சென்னையில் தனியாக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சவுத் சென்னையில் நாங்கள் தான் நிற்க போகிறோன்ற சொல்கிறாரு சொல்லிட்டாரு. அப்படின்னு அர்த்தம், Bjp தனி கூட்டணியாக நிற்க போகிறாங்க. அது இல்லாமல் மூணு கட்சி கூட்டணி தான், மூன்று கூட்டணி அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிளியராக தெரிஞ்சு போச்சு அவர் சொன்னதுலேருந்து. ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இருக்க போகுது. அடுத்து தி Bjp தலைமையில் Annamalai அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய போகுது. அவர் அந்த சொன்ன மீட்டிங்லேருந்து நமக்கு தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Bjp தனியாக நிற்க போகிறாங்கன்றது கன்ஃபார்ம்டாக தெரியுது. அவருடைய இலக்கு என்ன சொல்கிறாருன்னா இருபத்தைந்து தொகுதிகளை த நின்று நம்ம ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்ல வராரு. இப்போ எதிர்கட்சிக்கு ஒரு பயம் இருக்குது. யாரை பார்த்து பயம் இருக்கோ பயம் இல்லையோ தெரியாது, ஆனால் Annamalai யை பார்த்தா பயம் இருக்குது. அவரோட பேச்சுக்கள், அவருக்கு வர கூட்டம், இதெல்லாம் பார்த்தா மற்ற எல்லா கட்சிகளும் ஒரு பயம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவும் அதிக பயமாக இருக்குது. இவரை விட யார் சீமானை விட அதிக பயம் இந்த ரெண்டு கட்சி அதிகமாக இருக்குது. சீமான் கூட தைரியமாக இருக்கார், Annamalai யை பற்றி பெருசாக கவலைப்படல. ஆனால் இந்த ரெண்டு கட்சி பயப்படுது. அதில் எடப்பாடி ரொம்ப அதிகமாக பயப்படுறாரு.
நாங்கள் வந்து Bjp கூட சேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிபி கூட்டணி போயிட்டு குழா மாட்டிக்கின்னு அங்கே போய் நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தார். ஏதோ முஸ்லீம் ஓட்டு வாங்கி ஆகணும் அவருக்கு அப்படின்னு தோணுது அவருக்கு. முஸ்லீம் ஓட்டு மட்டும் வாங்கிட்டா போதும், நம்ம ஜெயிச்சிருவோம். அதாவது திமுக அதிமுக உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு சதவீதம் தான் வித்தியாசம் இருக்குது. அதனால் அதிமுக வந்து முஸ்லீம் ஓட்டு கிடச்சிதுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கனவுல வந்து அவர் இருக்கார். அது எந்த அளவுக்கு கனவு பலிக்கும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு தெரிஞ்சிடும். நேற்று ஓசூரில் போயிட்டு வந்திருக்காரு நம்ம Annamalai அவர்கள். அங்கே எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவர் போகிற இடம் எல்லாத்துலேயும் கூட்டம் இருக்குது. அதாவது இந்த தொகுதி அந்த தொகுதி இல்லாமல் என் மண் என் மக்களில் எல்லா தொகுதியிலும் ஒரு கூட்டம் வருது. எங்கெல்லாம் கூட்டம் வராதுன்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அதிகமாக வருது. பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெல்ட் அதிகமாக பார்த்தீங்கன்னா திமுக கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க முக்கால்வாசி, இல்லாட்டி அதிமுக ரெண்டுத்துலேயும் ரெண்டு பேருக்கு பாதி பாதி வரும். ஆனால் திருவாரூரில் இவர் போய் நின்னா அது அதை விட கூட்டமாக வருது. அது மாதிரி ஒரு விஷயம் திமுகவுக்கும் பயமாக இருக்குது, அதிமுகவுக்கும் பயமாக இருக்குது. இவர் எப்படி எங்கே போனாலும் கூட்டம் வருது? இவ்வளோ தெருமுனை கூட்டம் தான் போடுறாங்க, பொதுக்கூட்டம் ஒன்றும் போடுறதில்ல. அந்த தெருமுனை கூட்டத்துக்கே இவ்வளோ கூட்டம் வருது, இவரை எப்படி டார்கெட், இவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷனில் ரெண்டு கட்சியுமே இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே அங்காளி பங்காளின்னு தான் சொல்லிக்கிறாங்க. நான் ஒன்று நான் இருக்கணும், இல்லாட்டி நீ இருக்கணும், வேறு யாரையும் உள்ளே விட்டுறக்கூடாது. ஏன்னா அடிக்கிற கொள்ளை நாங்கள் கொஞ்சம் கொள்ளடிக்கிறோம், நீ வந்தால் நீ கொள்ளடிக்கிறோம், நம்ம ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு கட்சியுமே தெளிவாக இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் Bjp ஒரு மாற்றத்தை சந்திக்க போகுது Annamalai த தலைமையில். அதை நம்ம எல்லாருமே பார்க்க தான் போகிறோம். அதில் சில விஷயங்களை நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். Annamalai க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னா, இது வரைக்கும் அவரோட ஓட்டு டெஸ்ட் ஓட்டிங் பர்சன்டேஜ் டெஸ்ட் பண்ணல. இப்போ வாங்குற போ வாங்க போகிற ஓட்டு தான் ஒரு முக்கியமான ஓட்டு. அவர் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்குறாரோ, எல்லாரும் சொல்கிறாங்க மினிமம் ஒரு பத்து பர்சன்ட் மேலே வாங்கிடுவார், பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வாங்கிடுவார் அப்படின்றாங்க. அந்த பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் மேலே வாங்கிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி மாற்றம் நடக்கிறது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் சொன்ன மாதிரி கூட்டணி ஆட்சி, நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்கேன், கூட்டணி ஆட்சி இல்லை கூட்டாட்சியே நடக்கும். யாராச்சும் கூட்டணி வந்தே ஆகணும் Bjp கூட அப்படின்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகும் Bjp. இப்போ அதிமுக சொல்கிறாங்க நாங்கள் வந்து கூட்டணி கிடையாது, நாங்கள் தனியாக நிற்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியாக நிற்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் தனியாக நிற்போன்றாங்க. ஆனால் Bjp ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா he is a major player in ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க ஒரு முக்கியமான ஒரு எலெக்ஷனில் இருப்பாங்க. அவங்கள நம்பி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே சுற்றி சுற்றி வரப்போகுது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வர பிப்ரவரி எண்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இது டேட் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா கட்சியும் செட்டில் ஆகிடும். Bjp பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாரு, Annamalai நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்றது கிளியர் கட்டாகவே அந்த மீட்டிங்கில் மெசேஜை கொடுத்துட்டார். அந்த சவுத் சவுத் சென்னை மீட்டிங்கும் நம்ம பார்த்தோம், அவர் தெளிவாக இருக்கார். என்னோட தலைமையில் ஒரு கூட்டணிப்பா, Bjp தலைமையில் ஒரு கூட்டணி, நீங்கள் எப்படி வேணால் எந்த கட்சியான கூட இருந்துக்கோங்க, கூட வராமல் வாங்க, வராமல் போங்க, modi வந்து பிரதமர், அதை யார் ஒத்துக்கிறாங்களோ அவங்க எங்கள் கட்சி கூட்டணிலையும் வந்து சேரலாம். அதிமுக போகிறவங்க போங்க, திமுக போகிற போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
நாங்கள் தனியாக நிற்க போகிறோம் அப்படின்னு தெளிவாக அவர் வந்து அந்த சவுத் சென்னை நடந்த மீட்டிங்கில் கிளியர் கட்டாக சொல்லியிருக்காரு. அவரோட தொண்டர்களுக்கும் அதை பாஸ் பண்ணி முடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவங்களோட கிரே கேடர்ஸ்க்கும் எல்லாரும் சொல்லி முடிச்சிருக்காரு. எல்லா அதாவது இந்த மெசேஜ் வந்து அவங்களோட தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு கீழே இருக்க மாவட்ட தலைவர்கள், கவுன்சிலர்ஸ் எல்லாருக்கும் இந்த மெசேஜ் வந்து கிளியர் கட்டாக சொல்லிட்டார். இது மாதிரி கூட்டணி வந்து இருக்கும் இல்லாது இருக்காது அப்படி சொல்ல முடியாது, கூட்டணியே கிடையாது அதிமுக கூட அப்படின்றதுல Annamalai அவர்கள் மிக தெளிவாக இருக்கார். யார் சொல்கிறாங்களோ சொல்லலையோ, எனக்கு தெரிஞ்சு அவரை ஒன்று ஒவ்வொரு ஒரு இது சொல்லிட்டு இருப்பார், பார்லிமெண்ட் பாடி பாடி இருக்குது, அவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும் அப்படின்னு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மைண்ட் செட்டில் இருக்கிறது தனித்து தான் நிற்க போகிறோம் Bjp. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து தான் நிற்க போகிறோம், கூட்டணி எதுவும் கிடையாது. எடப்பாடி இப்போ வந்து அதிமுக பற்றி கொஞ்சம் பேசுவோமே, அதிமுக பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் பேசுவோம். இப்போ அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்தாச்சு. இப்போ இந்த கடந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா திமுக எந்த ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்ட மாதிரியே தெரியல உங்களுக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு போராட்டம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு போராட்டம் கூட நடத்தலை இது வரைக்கும் திமுக எதிர்த்து. என்ன காரணம்? கொரோனா கேஸா இல்லாட்டி வேற ஏதாச்சும் பங்காளி அங்காளி அந்த மாதிரி பிரச்சனையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், இவங்க வந்தால் இவங்க கொள்ளடிக்கணும், அவங்க வந்தால் அவங்க கொள்ளடிக்கணும், அதனால் நம்ம மேலே இவங்க மேலே கேஸ் போடாத, நான் அவங்க மேலே போய் கேஸ் போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அப்படியே அதே செட்டப்லேயே போயிடுறாங்களா? அதனால் அதிமுக வந்தால் எப்பயுமே திமுக எதிர்த்து பேசுகிறதே கிடையாது. ஆனால் அந்த வேலையை கடந்த ரெண்டரை வருஷமாக Bjp தான் செய்யுது. Bjp சுற்றி தான் தமிழ்நாட்டு அரசியலே இப்போ கடந்த மூணு வருஷம் நடந்துட்டு இருக்கு. Annamalai வந்த பிறகு அதுவும் ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்கு. Annamalai ன்ற ஒரு கேரக்டர் இல்லைன்னா தமிழ்நாடு அரசியலே இல்லை அப்படின்ற அளவுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு தேர்தலில் Bjp யோட வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு தேர்தலில் ஜெயிக்க முடியலன்னா Bjp யால் அடுத்து வர்ற தேர்தலெலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். Annamalai modi யோட தலைமையில், Annamalai தலைமையில் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியலன்னா அடுத்து Bjp க்கு வ வருங்காலன்றதே கிடையாது. அதை தெரிஞ்சு தான் திமுகவும் அதிமுகவும் எப்படியாவது இந்த Annamalai யை தடுத்து நிறுத்தணும், இவர் எங்கேயாச்சும் வெளியில் போயிட மாட்டாரா, இவர் மேலே ஏதாவது கேஸை போட்டு உள்ளே உட்கார முடிய வைக்க முடியாதா அப்படி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் பயப்படவே பயப்பட மாட்டார் நம்ம Annamalai. ரெண்டு ஆடியோ வெளியில் வந்திருக்கு, டிஆர் பாலு ஆடியோ ஒன்று வெளில வந்திருக்கு. அடுத்து ராஜா டூ ஜி கேஸை திருப்பி எடுக்கிறாங்க. டூ ஜி கேஸில் ராஜா என்ன சொன்னார்? நாங்களும் அப்பழுக்கற்றவர்கள், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, நாங்கள் எதுவுமே வாங்கலை, அதெல்லாம் எங்கள் மேலே போட்ட பொய் கேஸு அப்படி இப்படிலாம் சொன்னார். இப்போ ரெண்டு ஆடியோ வெளியில் வந்திருக்கு. Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு மாதம் பொறுங்க, இன்னும் நிறைய ஆடியோக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டு டூ ஜி கேஸு திருப்பி ரீஓப்பன் ஆகுது கேஸ். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பீல் வந்து பெண்டிங்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த கேஸை கொஞ்சம் தூசி தட்டி எடுத்து திருப்பி ராஜா உள்ளே போவாரா, கனிமொழி அவர்கள் உள்ளே போவாங்களா அப்படின்றது இன்னும் ஒரு மாதம் பொறுத்திருக்கேன், கிளியராக தெரிஞ்சிடும். இன்னும் ஒரே ஒரு மாதம் ராஜா உள்ளே போகிறாரா வெளியில் இருக்காரா, தேர்தலுக்கு முன்னாடி எத்தனை பேர் உள்ளே போக போகிறாங்க திமுகவில் வரிசையாக இருக்கார். பொன்முடி லைனில் இருக்கார், ஜெகத்ரட்சகன் லைனில் இருக்கார், அப்புறமாட்டு நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் லைனில் இருக்கார். இன்னும் ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் எல்லாருமே லைன் கட்டி நிற்கிறாங்க. பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி, பிப்ரவரி மாதம் எண்டுக்குள்ளே எத்தனை அமைச்சர்கள் ஜெயிலுக்குள்ளே போக போகிறாங்கன்றத தெரிஞ்சிடும் நமக்கு. அதில் எப்பேற்பட்ட ஒரு அரசியல் மாற்றம் நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிட போகுது. இதில் எதுக்கு சைலண்ட்டாக திமுக அதிமுக இருக்காங்கன்னா, திமுக இருக்க எல்லாரும் இது மாதிரி கேஸ் அவங்க மேலே போட்டு முடிச்சாச்சுன்னா நம்ம ஃப்ரீயாக இருப்போம், நம்ம ஜாலியாக வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அதிமுக. அது நடக்க போகிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. Annamalai இருக்கிற வரைக்கும் அது கட்டாயமாக நடக்காது. Annamalai இருபத்தி நாலில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறாரு. அவர் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதாவது பாரத் ஜோடோ யாத்திரா மாதிரி கிடையாது, மெயின் ரோட்லேயே நடந்து போயிடுறதுன்னு. இவர் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக தெரு தெருவாக ஒவ்வொரு கிராம கிராமத்துக்கெல்லாம் போய் மக்களை சந்தித்து அவர்களோட நாடி துடிப்பை கிளியராக தெரிஞ்சு வச்சிருக்காரு. அந்த தைரியத்தில் தான் Annamalai அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்கள் இருபத்தஞ்சி தொகுதியில் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். Annamalai அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.